Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். பல்கேரியா அப்படின்ற நாடு நமக்கு தெரியும். இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அவங்க கிட்ட இருந்த பிட்காயின்ஸ் எல்லாத்தையுமே சேல் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்து சேல் பண்ணிருக்காங்க. அப்போ அதோடைய விலை மூணு லட்சம் கோடி ரூபாய் இருந்திருக்கு. அதனால அப்போதைக்கு அது தேவையானதுதான், மக்களுக்கும் தேவை, அதனால இருக்கிற பிட்காயின்ஸ்லாம் நம்ம சேல் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி சேல் பண்ணிட்டாங்க. ஆனா இப்போ ஏண்டா பண்ணோம் அப்படின்னு வருந்துறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருக்கும். இப்போ அந்த பிட்காயினுடைய விலை, அவங்க சேல் பண்ண அந்த பிட்காயினுடைய விலைன்னு பார்த்தோம்னா இருபது லட்சம் கோடி ரூபாய். இன்கேஸ் இப்போ அது பல்கேரியா கிட்ட இருந்திருந்துச்சுன்னா பல்கேரியா நாடோடைய மொத்த கடனையும் அடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் அவங்க பார்த்துருக்கலாம். இப்போ யூஸ்வலாக இந்த பிட்காயின் அப்படின்னு வரும்போது ரொம்ப ரொம்ப எஃபிஷியண்ட்டாக ஒரு சில கம்பெனிகள் மட்டுமே தான் இருக்காங்க, மீதி எல்லாருமே ஏமாத்துறாங்க அப்படின்னு தான் இப்போ டாக் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுதான் உண்மையும் கூட. அதனால சேஃபாக தான் இதில் விளையாடணும். ஸ்விஸ் கேனல் அப்படின்ற ஒரு இடம் இருக்கு. இங்கே தான் பெரிய பெரிய வர்த்தகம்லாம் நடக்குது, அதாவது ட்ரேடிங் நடக்குது. இந்த வழியாக தான் நிறைய ஷிப், ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கில் ஷிப் போய்கிட்டே வந்துட்டு இருக்கும். அண்ட் உலகம் முழுக்க போகக்கூடிய ரூட்ல இந்த ஸ்விஸ் கேனல் ஒரு முதல் இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது வழியாக தான் பெரிய பெரிய கன்சைன்மெண்ட் கூட்ஸ் எல்லாத்தையுமே கொண்டு வருவாங்க. எல்லா கண்ட்ரீஸ்க்கும் இது வழியாக தான் போகும். இப்படி ஒரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல ஒரு பெரிய கண்டெய்னர் கொண்டு போயிட்டு இருந்த ஷிப்பு தெரியாம திரும்பிருச்சு. அது அந்த ஸ்விஸ் கேனல் அப்படியே பிளாக் பண்ணிருச்சு. இதனால ஒரு வாரத்துக்கு அங்க எந்த ட்ரேடிங்குமே நடக்கல. இதனால உலக மார்க்கெட்டே ஓரளவுக்கு சுழண்டு போய் நின்றுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதனால ஈஜிப்டுக்கு மட்டும் பல கோடி ரூபாய் லாஸ் ஆச்சு அப்படின்னு சொல்றாங்க. அங்க போய்கிட்டு இருந்த ஷிப்ஸ் அண்ட் அந்த கண்டெய்னர் சரியான டைமுக்கு டெலிவரி பண்ண முடியல. இப்படி நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. வெறும் ஒரு ஷிப் தானே, இல்ல அன்னைக்கு ஒரு நாள் தானே அப்படின்லாம் யோசிக்க முடியாது. ஒரு வாரத்துக்கு உண்டான கன்சைன்மெண்ட்ஸ் அப்படியே நின்னதுனால அதுக்கப்புறமா ஒரு பெரிய டிராஃபிக் ஜாமே ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். மொத்த ஏரியாஸ்லையும் அப்படியே பிளாக் பண்ணிட்டாங்க. ஈஜிப்ட் சொன்ன மாதிரியே அறுநூத்தம்பது கோடி ரூபாய்க்கு மேல அவங்க லாஸா அதை பார்த்தாங்க. ஈஜிப்ட் அதிலிருந்து அவங்க மீண்டு வர்றதுக்கு பல மாசங்கள் ஆச்சு. பாம்புடைய விஷத்தை முறிக்கிற மருந்தை குதிரை கிட்ட இருந்தா கண்டுபிடிக்கிறாங்க. இது யாருக்குமே தெரியாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இது ஒரு பெரிய ஃபேக்ட். ரீசன் என்னன்னா, குதிரையில இருக்கக்கூடிய ஆன்டிபாடிஸ் எல்லாம் அதோடைய இம்யூன் பவரே ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் அதில் இருக்கக்கூடிய ஆன்டிபாடிஸ் எல்லாத்தையுமே எப்படியாவது எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னு ட்ரை பண்ணுவாங்க. குறிப்பாக எது அந்த விஷத்தை சரி பண்ணுதோ அந்த ஆன்டிபாடிஸ். அதனால என்ன பண்றாங்கன்னா, பாம்பு கிட்ட இருக்கக்கூடிய விஷத்தை எடுத்து அதை குதிரைக்கு செலுத்தி அதில் இருக்கக்கூடிய ஆன்டிபாடிஸ்லாம் டெஃபெக்ட் பண்ற வரைக்கும் வெயிட் பண்ணி அந்த ஆன்டிபாடிஸ் எல்லாத்தையுமே எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி தான் பாம்புடைய கடிக்கான மருந்தாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அண்ட் இது சயின்டிஃபிக்கலாக கண்டுபிடிக்கிறதுக்கு பல வருஷங்கள் ஆச்சு. ஏன்னா எது பாம்பு கடிக்கு பெருசாக அஃபெக்ட் ஆகலை அப்படின்றத ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ணி அதில் இருக்கிறதுல எது பவர்ஃபுல்னு பார்த்து ஃபார்ச்சுனேட்டாக குதிரைகள் தான் அதில் பவர்ஃபுல் அப்படின்னு தெரிஞ்சதும், குதிரைகள் எல்லா இடத்துலையுமே கிடைக்கிறதா, ரொம்ப ரேர் அனிமல்லாம் கிடையாது. அதனால் அதுலேருந்தே அந்த ஆன்டிபாடிஸை ஈஸியாக எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டாங்க. ஸ்டார்ஸ் எல்லாம் எவ்வளோ வெயிட் இருக்கும், அது என்னப்பா கொஞ்சமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா அதான் தப்பு. ஏன்னா இங்கிருந்து பார்க்கும்போது அந்த ஸ்டார்ஸ் எல்லாம் சின்ன சின்னதாக தெரியுது, ஆனால் பக்கத்தில் போய் பார்த்தா எவ்வளோ பெருசாக தெரியும். சரி, அப்படியே ஒருவேளை அங்கிருந்து நீங்கள் பார்க்கக்கூடிய சின்ன ஸ்டார், உதாரணத்துக்கு அந்த நியூட்ரான் ஸ்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. நியூட்ரான் ரொம்ப சின்னதாக இருக்கும். ஒரு சுகர் கியூப் இருக்கு இல்லையா, நம்ம சர்க்கரைக்கு போடக்கூடிய சுகர் கியூப் இந்த சைஸ்ன்னு வச்சுக்கோங்க. இவ்வளோண்டு இருக்கக்கூடிய நியூட்ரான் ஒரு லட்சம் ட்ரில்லியன் கிலோகிராம்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோண்டு இருக்கும். அதாவது ஒரு சுகர் கியூப் சைஸில் இருக்கக்கூடிய ஒரு நியூட்ரானுடைய வெயிட் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன் ட்ரில்லியன் கிலோகிராம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இது எதோட ஒப்பிட முடியும்? மவுண்ட் எவரெஸ்டோடைய மொத்த வெயிட்டு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அந்த அளவுக்கு வெயிட் இருக்கக்கூடியது ஒரு சின்ன நியூட்ரான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது யாருக்குமே பெருசாக நம்ப முடியாத ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா சைஸை வச்சு தான் அதோடைய வெயிட்டே நம்மளால் டிஃபைன் பண்ண முடியும் அப்படின்னு நினைப்பாங்க. பட் அது ஒவ்வொரு சில மெட்டீரியலில் மாறும். ஏன்னா எது எதுக்கெல்லாம் ஹாலோவாக ரெடி பண்ணியிருக்காங்களோ அதெல்லாம் பார்க்கறதுக்கு பெருசாக இருக்கும், ஆனால் உள்ள எதுவுமே இருக்காது, அது வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான். ஆனால் எப்படிப்பா உள்ள அவ்வளோ வெயிட் வந்துச்சு அப்படின்னு யாருக்கும் புரியாது. அதுதான் பியாண்ட் ஆஃப் சயின்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. தவளை இருக்குல்ல, ஃப்ராக், இது என்ன பண்ணும்? எப்பவுமே துள்ளி துள்ளி குதிக்கும் அண்ட் இறைய பிடிக்கிறதுல அதை அடிச்சிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி ரொம்ப ஷார்ப்பான மைண்டட். அது மட்டும் கிடையாது, இதால் செத்து உயிர் வாழ முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் இப்போ உதாரணத்துக்கு அது தண்ணியில் வாழ்ந்துட்டு இருக்கு, தண்ணி கடியிலேயே ஒரு வேளை ஃப்ரீஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அதோடைய ஹார்ட் பம்பிங் அப்படின்னு நின்றும். அதுவே ஒரு மூணு மாதம் கழித்து மறுபடியும் ஒரு வெயில் காலம் வரும்போது மறுபடியும் அதோடைய ஹார்ட்டு பம்ப் ஆக ஆரம்பிக்கும். அண்ட் அதுக்கப்புறமா திரும்ப அதுக்கு உயிர் வந்துடும். இந்த மாதிரி ஒரு செக்மெண்ட் நடக்குது அப்படின்னா அது டெஃபினட்டாக தவளைகளால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சில உயிரினங்கள் இருந்தாலும் அதை இன்னும் ஐடென்டிஃபை பண்ணல. பட் தவளைகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இந்த மாதிரியான வேலைகளை பார்க்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இன்கேஸ் ஃப்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா தவளைகளால் ஃப்ரீஸில் அப்படியே இருக்க முடியும், திரும்ப அதை அன்ஃப்ரீஸ் ஆகும்போது அதால் வாழ முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவே தவளைகள் ஒரு அதிசய பிறவி தான். சாப்பாடு இல்லாமல் எவ்வளோ நாள் இருக்க முடியும் அப்படின்னு யோசிச்சா என்னப்பா அது தோராயமாக இப்படி அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் சாப்பாடு இல்லாமல் ஒரு மனிதன் அப்படின்னு பார்க்கும்போது அவனால் நாற்பது நாள் வரைக்கும் உயிர் வாழ முடியும். ஒரு நாயின்னு பார்க்கும்போது இருபது நாள் உயிர் வாழலாம். ஆனால் ஒரு வருஷம் உயிர் வாழக்கூடிய ஒரு உயிரினம் இருக்குது, அதுதான் குரோக்கடைல், முதலை. இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, முதலை எதையுமே பெருசாக அதிகமாக போகணும், ஸ்பீடாக ரெடி பண்ணணும் அப்போல்லாம் யோசிக்காது, ரொம்ப ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக போகும். அதனாலேயே அதுக்கு பெரிய அளவில் பசி எடுக்காது. இதே மாதிரி தான் ஆமையும். ஆனால் ஆமைக்கு டெஃபினட்டாக பசி எடுக்கும். ஈவன் முதல்ல எப்போயுமே ரொம்ப காம் மைண்டாக இருக்கும். இன்கேஸ் ஏதாவது ஒரு இரை அதோட கண்ணுக்கு தெரிஞ்சால் மட்டும் உடனே அதோடைய பவர் மொத்தத்தையும் யூஸ் பண்ணி அதை பிடிக்குமே தவிர்த்து மித்தபடி crocodile எப்போவுமே ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்கும். நீங்களே எங்கேயாச்சும் ஜூவில் பார்த்துருந்தீங்கன்னா அது பாட்டுக்கு எங்கே ஒரு ஓரமாக கொட்டாயை விட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கும். ஆனால் நிஜமாவே அதுக்கு அந்த அளவுக்கு பவர் இருக்குது. அந்த பவர் எல்லாத்தையுமே அதால் கன்சியூம் பண்ணி வச்சுக்க முடியும். பாடிக்கு தேவையான எனர்ஜி எல்லாம் ரொம்ப ஈஸியாக சப்ளை பண்ண முடியும். எப்போ அதுக்கு இரை கிடைக்கல அப்படின்னு தெரியுதோ அப்போது ஆட்டோமேட்டிக்காக அதோடைய பாடிக்கு தேவையான சத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணும். ஆனால் அதுக்கு நிறைய இரைகள் கிடைக்குது அப்படின்னா அது உடனே உடனே டைஜஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஆனால் சாப்பிடாம crocodileனால ஒரு வருஷம் வரைக்கும் உயிர் வாழ முடியும். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.